வேடுவரே வேடுவரே வைக்காத புள்ளிக்கு தான் கோலமா.
வேடுவரே வேடுவரே வைக்காத புள்ளைக்கு தான் கோலமா.
வேடுவரே வேடுவரே வைக்காத புள்ளிக்கு தான் கோலமா. கோலமலங்கோலமாய் மானே போகுமலங்கோலமாய், கோலமலங்கோலமாய் மானே போகுமலங்கோலமாய். வேடுவரே வேடுவரே ஆலோசோ. 2 3 ஏழாகுமா, எட்டு புத்திக்கு தோதாகுமா?
எட்டுக்கு போட்டிக்கு தோதாகுமா?
2 3 ஏழாகுமா, எட்டு புத்திக்கு தோதாகுமா? போகாத ஊருக்கு தான் பாதை விடமுறையாகுமா? இவரு போகாத ஊருக்கு தான் பாதை விடமுறையாகுமா? வேடுவரே வேடுவரே. இன்னொரு மட்டும் கண்டவர்கள் சொன்னதில்லை, சொன்னவர்கள் கண்டதில்லை.
கண்டவர்கள் சொன்னதில்லை, சொன்னவர்கள் கண்டதில்லை.
சொன்னா புரியாதுங்க, கணக்கு எதுவும் புரியாதுங்க. நந்திருக்கும் தோளுரிக்கும் சிவநாதன் மூடி வேலிருக்கும்,
நந்திருக்கும் தோழருக்கும் நாதன்முடி வேலிருக்கும்.
நந்திருக்கும் தோளுரிக்கும் சிவநாதன் மூடி வேலிருக்கும். பஞ்சாட்சர மந்திரம் இதையோ கொள்ள வேணுங்க, பஞ்சாட்சர மந்திரம் இதையோ கொள்ள வேணுங்க. வேடுவரே வேடுவரே. கண்ணால் காண்பது போய், கண்ணால் காண்பது போய், காதால் கேட்பது போய், தீர விசாரிப்பது மெய்யன்னு சொல்லியிருக்காங்க. கீழே கிடந்தா எடுக்கணும், உடையவர் கேட்டா கொடுக்கணும். உங்க பொருளை இங்க வச்சுக்கிட்டு இல்லைன்னு சொல்ற எண்ணமே துளி அளவு கூட எனக்கு கிடையாது. பாதை ஒரு வழி பாதை, ஒருவருக்கு மூவர் காவல் புரிகிற நேரத்துல நீங்க மான்குட்டிங்க தேடி வந்ததை விட முல்லை நிலத்துக்கு தேடி போய் காடு காடு சார்ந்த பகுதியை பாத்தீங்கன்னா உங்க பொருள் உங்களுக்கு கிடைக்கும். வெள்ளனை வெடுக்கணும். பெத்தவங்களுக்கு பிள்ளையா சீக்கிரமா வீட்டுக்கு போய் சேரலாம். போய் அடுத்த காட்டுல தேடி பாருங்க.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறார் ஞான தங்கமே அவர் ஏதும் அறியாரடி.
ஞான தங்கமே. ஏன்னா முள்ளு நிலத்துக்கு போங்க, காடும் காடு சார்ந்த இடமும். நான் குட்டியை பார்த்ததே காடும் காடு சார்ந்த இடத்துலதான். மானு வாழாத இடத்துல வந்து இருக்குன்னு சொல்லி பொய் சொல்றீங்களே, இல்லாத பொருளை ஒன்றை இருக்கு இருக்கு என்று சொல்லி வாதாடாமல் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொன்னீங்களே. நீங்க இருக்க இந்த குறிஞ்சி நிலத்துல மான் வாழாது இயற்கை. நீங்க சொல்ற இந்த குறிஞ்சி நிலத்துல மான் வாழாது என்பது என்னமோ இயற்கை இல்லைன்னு சொல்லவே இல்லை. மான் நான் வாழுதுன்னு சொல்லவே இல்லை. நான் பார்த்ததும் முல்லை நிலம் காடும் காடு சார்ந்த இடத்துல பார்த்த மான் என்னை கண்டு பார்த்து பயந்து உங்களிடத்துல வந்து ஒளிஞ்சிருக்கு மறைஞ்சிருக்குன்னு சொல்லவே வாழுதுன்னு சொல்லவே இல்லை. நான் எவ்வளவு நேரம் இங்க நிக்கிறேனோ அது வரைக்கும் இந்த குட்டி உள்ளதே இருக்கும். ஆக இந்த இடத்த விட்டு நீங்க எங்க போங்க இங்க போங்க வேற இடத்த போங்க அல்ல ஒரு வழி சொன்னீங்க பாத்தீங்களா? ஒரு வழி பாதையில ஒருவருக்கு மூவர் காவல் இருக்கலாம், இந்த இடத்துல வராது அப்படின்னு சொல்லி. ஒரு வழி பாதை என்பது உங்கள் திணைப்புணத்துக்கு ஒரு வழிதான் பாதை. ஆக திணைப்புண காவல்ல உங்கள் சகோதரர் முதற் காவல், இரண்டாவது காவல் தோழி, மூன்றாவது நீங்க பரன் மேல் காவல் காப்பதாக உங்கள் சகோதரர் என்னிடம் சொன்னார். நான் கேட்பது ஒன்று, மானுக்கு மிரளும் தன்மை ஒன்று உண்டு, அதுபோல தாவும் தன்மை இருப்பதிலா? என்னை கண்டு மிரண்டு வந்த மான் ஏன் வேலியை தாவி உள்ள போயிருக்க கூடாது? பாதை பார்த்து கதவை தட்டிட்டா உள்ள போகுமா?
ஓ, மானு கதவை வேற தட்டுமோ? நாங்க கதவா இங்க நாங்க அரண்மனையில இருக்க கதவு தட்ட
இல்ல, அதானே உங்களுக்கு என்ன வழி தேடி வந்து வேலியில வழி இருக்க காவல் இருக்கேல ஐயா, என்னை ஒருத்த விரட்டி வர நம்ம உள்ள ஒளிஞ்சுக்கிறேன்னு உங்கள்கிட்ட வந்து அனுமதி கேட்டா உள்ள போக.
அனுமதி கேட்கும். மனிதர்களே அனுமதி கேட்கறது இல்ல.
அப்புறம்
வீட்டுக்கே வந்த விருந்தாளியா இருந்தாலும், வீட்லயே நம்ம கூட வாழ்றவங்களா இருந்தாலும் கூட, ஒருத்தர் அறைக்குள்ள போகும் பொழுது கதவே திறந்திருந்தாலும் உள்ள வரலாமான்னு கேட்டு போகணும். அதுக்கு பேர் தான் நாகரிகம்.
எதுக்காக சொல்றேன்னா அப்பம்படி சொத்தா இருந்தாலும் கேட்டு எடுக்கணும்.
அப்ப முடிச்சொத்து இல்ல, பாட்டை முடிச்சொத்தா இருந்தா கூட கேட்டு வாங்கணுங்கிற அவசியம் இல்ல.
யாரு விட்டு சொத்தா இருந்தாலும் கேட்டுட்டே எடுக்கணும்.
நான் கேக்குறேன், நமக்கு கை கால் இறைவன் நல்லா தானே படைச்சிருக்காரு, உழைக்கக்கூடிய தன்மை நம்ம கிட்ட இருக்குல்ல.
ஆமா உண்மை.
ஏன் எங்க அப்பா 5000 ரூபாய் சம்பாரிச்சுக்கிறான்னா எங்க அப்பனோட 5001 ரூபாய் கூட சம்பாதிக்கல, எதுக்கு அப்ப முடிச்சத போய் கேக்குறீங்க?
இதேதான் என்னோட பழக்கமே.
என்ன வழக்கம்?
நான் இது வரைக்கும் எங்க அப்பா மட்டும் சொத்து கேட்கவே இல்லை.
கேட்கவே கூடாதுங்கிறேன். நம்ம மனிதனா பிறந்துட்டது உலகத்துல, பிறந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல் யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். பிறக்கும் பொழுது எங்க பிறந்தங்கிறத கணக்கே கிடையாது. அவன் குப்பையில பிறந்திருந்தாலும் பரவாயில்ல, கோபுரத்துல பிறந்திருந்தாலும் பரவாயில்ல, இறக்குற காலத்துல இப்படி ஒரு மனுஷன் வாழ்ந்தான்டான்னு இந்த உலகத்துல சொல்லணும். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும்.
ஆமா,
ஆனா நம்ம நாட்டுலதான் எனக்கா எங்க அப்பா என்ன சேர்த்து வச்சா, எங்க பாட்டை என்ன சேர்த்து வச்சான்னு கேட்கிறோம். வெளிநாட்டுல எல்லாம் 10 வயசு ஆயிடுச்சா போதும், 10 வயசுக்கு மேல அந்த பிள்ளைகளா சம்பாரிச்சு அதுகளா அதுகளுக்கு தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கணும். அப்படி இருந்தா நம்ம நாடு இந்நேரம் வல்லரசு நாடு ஆயிருக்கும்.
ஒரு விஷயத்தை பாத்தீங்களா?
நம்ம பிள்ளைகளா கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் பேரன் பேத்திகளுக்கு என்ன வச்சிருக்கேன்னு கேக்குறீங்களே, சொல்லுங்களேன்.
ஒரு விஷயம் தெரியுமா? கல்யாணத்தை பண்ணி வச்ச பின்னாடி ஏண்டா உன் குடும்பத்தை நீ பார்க்க கூடாதுன்னு அப்பன் கேட்டால் அப்பாட்ட நினைக்கிற, நீ ஏன் சம்பாரிச்சு வச்ச என்ன சொல்ற?
நீ வாழ்ற வாழ்க்கைக்கு நீ தானே சம்பாதிக்கிற, நீ தானே உழைக்கிற, அப்பனை எதிர்பார்க்கிற?
அவர் பிறந்த தகப்பன் பிறந்த பையனுக்காக அவர் சம்பாதிச்சாரு, அவர் வாழ்க்கையின் பூர்த்தி ஆகிறதுக்காக பிள்ளைகளை வளர்த்து விட்டாருன்னா அது இயற்கை. இன்னைக்கு நம்மால கேட்கிற மாதிரி நீ என்ன சம்பாரிச்சு வச்ச என்ன வந்து கொட்டுற சொல்லு அப்படின்னு கேட்கிறான்.
யார?
அது போல நீ இந்த இடத்துல இருந்து ஒரு பக்கம் ஒரு வழி காவல்ல இருந்தாலும் நீங்க பரன் மேல் இருந்து ஆகாய மார்க்கமாக வரும் பறவையை பார்த்து ஆலோலம் சோ என்று விரட்டும் பொழுது மான் வேலியை தாண்டி கீழ்பக்கமாக போயிருந்தா ஏ ராஜா,
வாய்ப்பே இல்ல ராஜா. நாங்க காவல் பார்க்கிற இடத்துல எந்த மிருகமும் வராது. இந்த இடத்துல கிளியும் மயிலும் மட்டும்தான் வாழுது. பறவைகள்ல மிருகங்கள் முல்லை நிலத்துல தான் வாழும். பொம்பளை புள்ள சொன்னா எப்பொழுதுமே சரின்னு கேட்டு பழகுங்க. அது
நீங்க முத ஆம்பளை பிள்ளை சொன்னா உண்மையா பொய்யான்னு முத ஆராய்ச்சி பண்ணி பாருங்க.
இப்படி பேசுற ஆம்பளை கண்டாலே எனக்கு சுத்தமா பிடிக்காது. முதல்ல
எனக்கு பொம்பளை கண்டாத்தே ரொம்ப பிடிக்கும்.
பொம்பளை பச்சை கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா நீங்க?
பொம்பளை பேச்ச எல்லாத்தையும் கேட்கக்கூடாது, கேட்கிற இடத்துல தான் கேட்கணும்.
எல்லாருக்கிட்டையும் கேளுங்கன்னு சொல்லல. நல்ல விஷயம் சொன்னா யாரா இருந்தாலும் கேட்டுக்கலாம்.
இப்ப நீங்க நல்ல விஷயம் சொல்லவே இல்லையே, என்ன சொன்னது?
நான் உங்களுக்கு நல்லதுதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இங்க இருந்து தேடி நேரத்தை போக்குறத விட வேற இடத்துல போய் தேடினீங்கன்னா மான் குட்டி கிடக்கணும். வலை விரிக்கலாம், குழி வெட்டலாம், சிலை வைக்கலாம், அம்பையெல்லாம் சுட்டு கூட பிடிக்கலாம்னு சொல்றாங்க.
நாங்க
அதெல்லாம் விட்டுட்டு மானை எப்படி பிடிக்கலாங்கிற எண்ணத்துல நீங்க நிக்கிறீங்க.
மான கையால பிடிக்கணும்.
ஆமா, சிவபெருமான் பரம்பரை இவரு. அவர் ரெண்டு விரல்ல பிடிச்சாரு, அவர் கையில பிடிக்க போறாரு.
யா சிவபெருமான் தான் பிடிக்க முடியுமா? நம்ம பிடிக்க கூடாதா?
பிடிக்கலாம், அதுக்குன்னு ஒரு திறமை இருக்கணும் இல்லையா? தெய்வம் விரல்ல பிடிச்சதுங்கிறதுக்காக நம்ம மனிதர்கள் பிடிக்க முடியுமா?
தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் சொல்லியிருக்காங்க இல்லையா?
இவ்வளவு நேரம் நீங்க எங்க போயிருந்தீங்களோ எங்க வந்திருந்தீங்களோ அது எனக்கு தெரியாது.
சரி,
எப்ப வேலிமலை சாரலுக்கு குறிஞ்சி நிலத்துக்கு வள்ளி காவல் பார்க்கிற எங்க இடத்துக்கு வந்தீங்களோ எப்பொழுதும் உங்களுக்கு பெருமை சேருமே தவிர சிறுமை வரவே வராது. ஏன் சொல்ல தெரியுமா?
என்ன விஷயம்
கோடு போட்டு நிற்க சொன்னான் சீதை நிற்கவில்லையே, சீதை எங்கு நின்றிருந்தால் ராமன் கதை இல்லையே. லட்சுமணன் கோடு போட்டு இதை தாண்டி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு போனார். ஒரு வேளை லட்சுமணர் சொன்னாரேங்கிறதுக்காக சீதை கோட்டை தாண்டி வராம இருந்திருந்தாங்கன்னா ராவணன் சீதையை சிறை எடுத்திருக்க மாட்டார். அப்படி எடுக்காம இருந்திருந்தா ராமன் போயிருக்க முடியாது. அசோகனும் போய் சீதையை கொண்டு வந்து ராவணன் அதுக்குண்டான கதைகள்லாம் முடிச்சு அவருடைய பெருமைகள் தெரியாம போயிருக்கும். ஆனா சொல்லுவாங்க, சொன்ன பேச்ச அந்த பொம்பளையால கேட்டிருந்தாங்கன்னா அன்னைக்கு நல்லா இருந்திருக்கணும். எப்பொழுதுமே ஒரு மனிதர் ஒரு நேரத்துல சொல்றதை கேட்கல அப்படின்னா அதுக்குன்னு ஒரு கணக்கு இருக்கும். அந்த கணக்கின் முறைப்படிதான் விதியை நடக்கும். அதனாலதான் அந்த அம்மா அந்த இடத்தை தாண்டதுனால நன்மை பிறந்துச்சு.
பாத்தீங்களா?
இந்த இடத்துல நான் சொல்றேன் உங்களுக்கு நன்மை நடக்கும்னா வேற இடத்துல
இப்படி சொல் பேச்சு கேட்காமக்கு இப்படி ஒரு காரணம் வச்சிருக்கீங்களோ?
இது காரணம் இல்லையே.
அப்புறம்
நீங்க கதையை நல்லா ஆராய்ஞ்சு பாத்தீங்களா? ஒரு விஷயத்தை படிக்கணும். இப்ப ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றீங்களே. இப்ப வள்ளுவ பெருந்தகை நமக்காக திருக்குறள் கொடுத்திருக்காரு.
ஆமா,
திருக்குறள்ல நிறைய விஷயங்கள் படிக்கும்போது ஒரு சில விஷயங்கள் நம்ம மனசுல நச்சுன்னு நின்னுக்கும். அது போல எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அரிது அப்படின்னு இருக்காரு.
அறிவு.
இப்ப எப்பொருள் யார் வாய் கேட்பினும் அப்படின்னா ஒருவரை குறிக்குமா? யார் யார் வாய் கேட்பினும் அப்படின்னா யார் அதுல திறமை உள்ளவனா இருக்கானோ இந்த உலகத்துல, ஒரு ஒரு களத்துல இறங்கணும்னாலும் சரி, ஒரு தொழில இறங்கணும்னாலும் சரி, முடிவு பண்ணிட்டு அதுல இறங்கிடணும். ஏன்னா நம்ம இறங்க தயங்குற அந்த நொடி பொழுது அடுத்த ஆள் அந்த விஷயத்துல இறங்க தயாரா நிக்கும். அதனாலதான் யார் யார் வாய் கேட்பினும் யார் இதுல ஜெயிக்க முடிஞ்சவனோ அவனுக்கு தாண்டா அந்த பொருளை காண முடியும். ஆனா அதுக்கு தயங்கி நிக்கவே அந்த பொருளை காண முடியாது. அதுக்காக தான் படிச்ச விஷயங்களை பகுத்து பார்க்க தெரிஞ்சோம்னா அதுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனாலதான் நானும் சொல்லிக்கிருக்கேன், 3 பேர் காவல் பார்க்கணும் நீங்களே சொன்னீங்க. வேட்டையாடி பழக்கம் இருக்கா? வேட்டையாடி பழக்கம் இருக்கா?
வேட்டையாடி பழக்கம் இல்லாம யாராவது கம்பெடுத்துட்டு வேட்டைக்கு வருவாளாமா?
ஏன் தம்பி பரம்பரையா வேட்டைக்காரரா இருந்தா பொம்பளை பிள்ளைகிட்ட வந்து கேட்டுக்கு நிக்க மாட்டாங்க தெரியுமா?
ஏய், மறுபடியும் சொல்லுங்க நீங்க பேசின வாசகத்தை.
என்னது
தம்பின்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு.
நான் எப்ப சொன்னேன் தம்பி?
மைக் எடுத்து மண்டையில உடைச்சிருவேன்.
அடங்கப்பா போங்களு.
தம்பி அண்ணன் இதெல்லாம் எனக்கு அற பிடிக்காது.
ஏன்?
அதுக்கு பதிலா வேடு வரைய வாங்க, வேடு வரைய போங்க, இப்படி சொன்னா மனசு கொஞ்சம் இதமா இருக்கு.
ஆஹா, அப்படி இதமா நீங்க இருக்கணுங்கிறதுக்காக சொல்லணுங்கிற அவசியம் இல்ல.
அதுதான் ஒரு விஷயம்.
எங்க முறை என்னவோ அது போலதான் நாங்க பேசுவோம்.
நம்ம இடத்துக்கு வந்தவர் யாராவது முறை தெரிஞ்சவனா தம்பியா இருந்தா தம்பின்னு போடலாம், அண்ணன் இருந்தா யாராவது புதிய ஆடவர் வந்தா அரே யாரு
நீங்க சொந்தமா? நீங்க சொந்த பந்தமா? நீங்க உறவு முறை எங்களுக்கு.
இல்ல
யாரோ ஒருத்தர் வேட்டைக்கு வந்தீங்க பதில் சொல்லி கேட்கிற, அப்புறம் உங்களுக்கு என்ன உறவு முறை வச்சுக்கிடணும்?
யாரோ ஒருத்தர் எப்படி நீங்க தம்பின்னு சொல்லுவீங்க?
ஏன் சொல்லக்கூடாது? பாக்கணும்னா சின்ன பிள்ளையா இருந்தா தம்பின்னு சொல்லலாம், மூத்தவங்களா இருந்தா அண்ணன் சொல்லலாம், கொஞ்சம் வயதானவங்களா அப்பான்னு சொல்லலாம், தாத்தான்னு சொல்லலாம். இதுல என்ன இருக்கு? நீங்க சொல்ற முறையில தான் கூப்பிடணும் அவசியம் இருக்கா?
அதுல தான் கவனமா இருக்கணும். ஏன்னா பேசுறதெல்லாம் பிரச்சனை கிடையாது,
அப்படியே இங்கிட்டு ஒரு 4 டீ வரட்டுப்பா. பகுமானத்துல டீயை குடிச்சிட்டு வந்து எப்படி உட்காந்துருக்கு?
வந்தாலும் இதமா தான் இருக்கு. வா வாடா, ஒரு கால் ஒழிஞ்சிடாம ஓரமா வா. ஆமா ஆமா ஓரமா.
நல்ல வார்த்தையே வராதா தம்பி ராம்கி?
ஆமா எப்ப பாரு.
வெத்தலை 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 வெத்தலையோ.
ஏன்னா நல்லா சொல்றீங்களே, 3 பேரு காவல்ல இருக்கான் அப்படின்னு என்னை மாதிரி ஒரு வேட்டைக்காரன் இப்படி வேட்டைக்கு போனானா, இப்படி வேட்டைக்கு போகும்போது உங்களை மாதிரி ஒரு அழகான பெண்ணு,
ஓ சரி, என்னது
உங்களுக்கு சந்தேகமா இருக்கா?
அப்படியா தெரியுது? சொல்லுங்க, கதையை சொல்லுங்க, கதையை சொல்லுங்க.
உங்களை மாதிரி ஒரு அழகான பெண்ணு இவங்க பார்வையில பட்ட உடனே எப்படியாவது இவளை சரி பண்ணிடணும், சரி பண்ணானே கல்யாணம் பண்ணிடணும்.
இவ்வளவு நேரம் வந்து நிக்கிறீங்க, நீங்க மான்குட்டி வந்துருச்சுங்கிறீங்க, நான் ஏற்கனவே வரலன்னு விதண்டாவாதமா பேசிக்கிட்டு இருக்கேன்.
சரி,
8 மணி ஆனாலும் அப்புறம் வரல வரலன்னு சொல்லி ஜுரம் போட்டு போய் பாத்துக்கோங்க.
ஒரு விஷயம் தெரியுமா?
சொல்லுங்க.
வரல வரலன்னு சொன்னாலும் அதுதான் நல்ல விஷயமே. பொதுக்குன்னு வந்துருச்சுன்னு சொல்லக்கூடாது, சரிதானே?
வந்தது வராத எனக்கு தையா தெரியும், உங்களுக்கு தெரியாதனாலதான் என் மான்குட்டி இங்க இருக்கா அனுமதி கொடுங்கன்னு கேக்குறீங்க.
புரியுதா? எப்படி
நான் இல்லைங்கிற நிர்ணயத்துல தானே மான்குட்டிங்க இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இங்க இருக்கின்ற ஒரு முடிவுலதான் உங்கள் அனுமதி. ஏன்னா உங்கள் அனுமதி பொய் சொல்ற வாய்க்கு பொட்டுக்களோட கிடைக்காதுக்காக.
பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லணும். உமக்கு தாயா கிடைக்காது, நீங்க தான்.
யார் சொன்னது? நீ என்ன பெரிய ஐத்தமாக நான் போட்ட பொய் சொல்லணும்?
ஆமாமா, எங்ககிட்ட விளையாட தெரியுறாங்க அவங்க.
யாரு?
இப்படியெல்லாம் ஒரு ஐட்டமே மாமா இருந்தா மரத்தை கட்டி வச்சு உரிக்க சொல்லி விடுவேன்.
எதுக்கு என்னைய மாதிரி ஒரு ஐட்டம் என் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வைக்கணும்.
அட அப்பா போங்க
கொஞ்சம் கற்பனை பண்ணி பாரு, நான் உனக்கு மச்சானா இருந்தா எப்படி இருக்கும்னு.
நீங்க. ஏய் யாம்கி எங்க அருவா வச்சிருந்தீங்க எடுத்த சொல்றேன். ஆதிகரவனே ஆதிகரவனே நீலமேகவண்ணா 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 உன்னை அந்தரத்தில் வரவழைத்து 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 ஐயா உதிர செங்குழலே அந்த உலகளந்த மாயவனே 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 இல்லாத மாணிக்காக கிட்ட வந்து நிற்கிறாரு. ஏதேதோ பேசி பார்க்கிறார், வேடுவரு ஏதேதோ பேசி பார்க்கிறார்.
ஏதேதோ பேசி கேட்கிறா, வேறு வேற ஏதேதோ பேசி பார்க்கிறா.
தீவன் சோலையிலே மாடுகிறது வந்துடுமா?
தொல்லையிலே மாணவது வந்துடுமா?
வேறுவன தேடிடுங்க வேடுவரே வேறுவன தேடிடுங்க. கச்ச நல்ல கருஞ்சு கட்டி கருப்பா வரைஞ்சு கட்டி கருங்கச்ச தும்ப விட்டு சாமி தும்ப விட்டு வரைஞ்சு கட்டி கருங்கச்ச தும்ப விட்டு தும்ப விட்டு அங்கே கிட்டி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் இல்லது.
அங்க இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம்
அடிக்கான கருங்குயிலே கச்சேரி வைக்க போறேன், கணக்காக சேர்த்து வச்சு கைராசி பார்க்க போறேன்.
மனசெல்லாம் போல மலர் மாலை கூட போறேன்.
வருங்கால சொந்தங்கள் எல்லாம் நமக்கான குடும்பமா. கம்மா கரையில சும்மா நான் மறுத்தா என்ன பண்ணுவேன்?
தப்பிக்கு நினைச்சு தண்ணிக்குள்ள குதிச்சா என்ன பண்ணுவே?
நானும் குதிச்சாடி என்ன பண்ணுவேன்?
என்ன பண்ணுவே? அம்மாடி அம்மாடி என்ன பண்ணுவ நீ என்ன பண்ணுவே?
அம்மாடி அம்மாடி என்ன பண்ணுவ நீதான் என்ன பண்ணுவ? தண்ணி கருத்தெரிச்சு புள்ள கவலை சத்தம் கேட்டிருச்சு. நாட்டு வேங்கடா நாட்டு வேங்கடா அத்தோர பேயும் ஒரு மாடு அவ போட்டாதான் உனக்கு சாப்பாடு. சீருனா தீருவே அண்ணாத்த ஆடுறா நாட்டு வேங்கடா. வடுகு வட்டிக்கு வலது பக்கம் பாரு, சும்மா வளைஞ்சு வளைஞ்சு கந்தனுக்கு திருவிழச்சு இந்த கம்மங்காட்டு ராசாத்திய காவல் வச்சு இந்த கருவாய் வந்த கதிகலங்க போகுது. தனனா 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 தன்னானே, தனனா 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 தன்னானே.
தனனா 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 தந்தானே, தனனா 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 தந்தானே,
தங்கமயில் ஐயா தங்கமயில் முருகா தங்கமயில் வாகனனா தன்னானே நானே. பழனி வள வேலவனா தில்லேலேலேலோ. வெற்றிவேல் முருகனுக்கு
தன்னானே நானே ஒரு
தன்னானே நானே தில்லேலேலேலோ. தன்னானே நானே தில்லேலே. மானுக்கு உண்டான அங்கலட்சணம் சொல்லுங்க.
Hello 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 hello. காயாத கானகத்தே நின்றுலாவோ காயாத கானகத்தே நின்றுலாவும் காயாத கானகத்தே நின்றுலாவும் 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 நகாரிக காயாத கானகத்தே ஆ ஆ நின்றுலாவும் நின்றுலாவும் நற்காரிகையே. ஆ ஆ ஆ மேயாதமா மிகாதம்மாள் நான் புள்ளி மேவாதமா
மேகாதமா
மேயாதமா
மேவும் கானடை சந்தனமும் பொருளுங்களும் பங்கள படந்திட மேகாதம்மா.
தேனும் பாவும் தினைமாவும் என்பதனாலே உள்ளொரு போதும்
தேனும் பாவும் மாவும் என்பதனாவது உள்ளொரு போதிலும்
தேனும் பாவும் தினைமாவும் என்பதனாலே உள்ளொரு போதுமே யாதம்மா.
தேனும் பாவும் தினைமாவும் என்பதனாவது உள்ளொருவோ என்பதனாவது உள்ளொருவோ என்பதனாவது உள்ளொரு போதிலுமே யாதம்மா.
காலக்குறவர் கண்ணனி எனபல காலக்குயிலின் நிகர் குரலுடையது.
காண புலவர் கண்ணனி எனவழகான குயிலின் நிகர் உறவுடையது.
காலக்குறவர் கண்ணனி எனபல காலக்குயிலின் நிகர் குரலுடையது. யாதமாய்
காண புலவர் கண்ணனி எனவன்
தாவி தாவி தினையொரு குணமது மேய தெரியாமாவின் குணமது.
தாவி தாவி தினபரபுடையது மேயத்தெரியாமானது உடையது.
தாவி தாவி தினையொரு குணமது மேய தெரியாமாவின் குணமதுமே. அதமே யாதமே யாத மா சாயாத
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 சாயாத சாயாத கொம்பிரண்டிருந்தாலும் அதுதான் தலையை நிமிர்ந்து பாயாத மா.
மான்வர கண்டதுண்டு
நான் கண்டதுண்டோ
ஒரு மான்வர கண்டதுண்டோ பசு பொன் போன்ற நன்னேரி
புல் போன்ற நன்மேனி, புல் போன்ற நன்மேனி,
பசு பொன் போன்ற நன்னேரி துளிக்கிடும் புதுவித அழகிய
கண்டதுண்டோ கண்டதுண்டோ.
காணக்குறவர் கண்வழியா தான் என்ன எதுக்கு நீங்க தேடி வந்தீங்க?
எல்லாம் அதுக்கு என்ன தெய்வான சக்கலத்தி வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
அண்ணே வா, நானா பாத்துக்காம.
தெய்வான மக்களத்தி வள்ளி குலத்தி கதையில இருக்கிறது.
ஏன் தெய்வான சக்கரத்தி வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி. சிங்கார மதுரையில் வெள்ளையம்மாள் கதை தினம் தினம் நடக்கும் அடி. அது தப்பாமல் நான் உன்னை இளைய பேர் உன்னை நீயாக இருக்கட்டுமே. அத்தே அவர் வெத்தே என் சொத்தே அடி முக்கம்மா கொத்தோடு முத்தே அது என்னடி ரக்கம்மா எல்லா
என் நெஞ்சை கொள்ளும் வேதனி கண்ணாடி முக்குத்தி மாணிக்க சிவமே மச்சான இழுக்கிறடி.
ரூபாய்க்கு
மண்டைய பொழந்து ஐய சந்து கடைக்கெல்லாம் சிந்து பாடுது எங்க அண்ணே.
வீசு நல்லா இருக்கும் போது
முருகப்பெருமான வணங்கினா இந்த பிரச்சனை எல்லாம் சரியாயி
அடுத்த வருஷம் நான் ராஜா பாட்டு,
நான் அடுத்த வருஷம் டான்ஸா மாறிடுறேன்.
அடுத்த வருஷம் நான் பப்புனு,
மறுபடியும் நான் ஸ்ரீபாட்டை மாறிடுறேன். அடைச்சி வாயா போடுறாங்கிட்டு சி அடங்க மாட்டான் போல இருக்கே.
மறுபடியும் நான் ஓ பாரதி வீட்டுக்கு போகணுமா? இருமா, அவர் பாடி முடிக்கட்டும்.
இந்த சத்தம் கேட்கவோ.
எங்க அவருக்கு போட்டியா பாடு பார்ப்போம்.
சரவண பவ எனும் நாமமே சண்முகனே என் நாதமே.
சரவண பவன் எனும் நாமமே
சண்முகனே என்
நாதமே.
நித்தம் பாடுவே நெஞ்சில் கூடுவே நிம்மதியானவனே உன் நினைவினில் நான் கரைவேன். முருகா முருகா எனவே தினம் உருகும் கரமே தரவா. முருகா முருகா எனவே தினமுருகும் வரமே தருவா. சரவண பவ எனும் நாமமே சண்முகனே என் நாதமே. ஆறு வகையான ஞான பொருளாகி அன்பர் பல தேடும் திருநாமம். ஆறு வகையாகி ஞான பொருளால் அன்பர் பல தேடும் திருநாமம். ஆறு தலை தேடி ஞானம் அடைகின்ற நேரம் இரவாக்கும் நாமமே. என்னையும் இங்கே ஒரு பொருளால் எண்ணி இறங்கும் திருமுருகா வேளா உமையின் பாலா இதுதானா உந்தன் லீலை. சரவண பவகுக சண்முகவோ சரவண பவகுக சண்முகவோ சரவண பவ
என்னும் நாதமே.
சண்முகனே
முருகா.
வணங்குகின்றேன் முருகா, வள்ளி வணங்குகின்றேன்.
வள்ளி வேடனாக வந்ததும் தற்பொழுது வேலவனாக காட்சி தருவதானே, என்ன வர வேண்டும்?
தங்களை மணந்தவுடன் உலக மக்கள் எல்லோரும் வள்ளி தெய்வயானை சமேத சுப்பிரமணியர் என்று அழைக்க வேண்டும். மனதில் சில லட்சியங்கள் உண்டு, அதுவும் நிறைவேற வேண்டும் முருகா.
நாட்டு மக்கள் அனைவரும் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்ற வரத்தையும், தாரத்திலே இரண்டாவதாக இருந்தாலும் தரத்திலே முதலிடத்தை கொடுத்து வையகத்துள்ளோர் அனைவரும் வள்ளி தெய்வான சுப்பிரமணிய சமேதர் என்று அழைப்பார்கள் என்ற வரத்தையும் தந்தோம்.
மேலவாத்தியம் முழங்கட்டும்.
முழங்கட்டும். நாய்.
நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும். நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும். ஊரு செழிக்க வேண்டும், ஞான தங்கமே உத்தாரர்கள் வாழ வேண்டும். வட்டி பெருக வேண்டும், பால் பண பொங்க வேணும். வட்டி பெருக வேண்டும், பால் பண பொங்க வேணும். துட்டு பெருக வேணும், ஞான தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும். பவமான துணங்குவத்தே வாதார உடனே ஸ்ரீராம ரூபம் உலகே நித்ய ஜெய மங்களம். ராஜாதி ராஜவுடனே ஸ்ரீராம ரூபமுடனே நித்ய ஜெய மங்களம் மங்களம் மங்களம். தவ திருஜி சந்திரா சுவாமி நாமம் வாழ்க வாழ்க. அருள் ஜோதி அருள் பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருள் பெருஞ்சோதி தென்னாடுடைய சிவனே போற்றி, எல்லா இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
இந்நாடகத்தை சிறப்பான.